பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 13, இறைவார்த்தை 8. ஏமாந்து போகாதவாறு எச்சரிக்கையாயிரு, உன் அறிவின்மையால் தாழ்வு உறாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்கக்கூடிய நீங்கள் ஆண்டவருடைய கரங்களில் அழகிய மணிமுடியாக திகழ வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடாகவும் இது உங்களுடைய உள்ளத்திலே வாழ்க்கையிலே மாறும்படியாகவும் நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, ஏமாந்து போகாதே, எச்சரிக்கையாய் இரு என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் வாழக்கூடிய நாட்களிலே எத்தனையோ முறை நாம் ஏமாந்து போய் இருக்கின்றோம். சிறு வயதில் இருந்து இப்பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய நிலைமை வரை நீங்கள் செய்த அந்த தவறுகளை நினைத்து பார்ப்பதை போல் எத்தனை பேர் உங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதையும் ஒரு அட்டவணை போட்டீர்கள் என்றால் அது ஒரு புஸ்தகம் முழுவதுமாக நீங்கள் எழுதலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே மனிதர்கள் விளையாடி உங்களை ஏமாற்றி இருப்பார்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ எனக்கு உரியவன், நீ எனக்கு உரியவள், ஏன் நீ ஏமாந்து கொண்டே இருக்கின்றார்? நீ எச்சரிக்கையாய் இரு என்று சொல்லி அநேக முறை நான் உனக்கு கட்டளையிட்டு இருக்கின்றேன். ஆனாலும் நீ இன்றும் தவறு செய்து ஏமாந்து கொண்டே இருக்கின்றாயே என்று ஆண்டவர் மிகவும் மன வருத்தத்தோடு நம்மிடம் பேசுகின்றார். பிரியமானவர்களே, எப்படி நாம் இந்த உலகத்தில் ஏமாந்து போகின்றோம்? மற்றவர்கள் மீது அதிகமாய் நம்பிக்கை வைக்கும் பொழுது, மற்றவர்களை கடவுளுக்கு மேலாக நாம் நினைக்கும் பொழுதுதான் நாம் ஏமாந்து போய்விடுகின்றோம். எனக்கு ஒரு நிகழ்ச்சி ஞாபகம் வருகின்றது. பிரியமானவர்களே, உங்களுக்கு தெரியும், ஒருவர் குருவானவராய் மாறிய பிறகு அவர் ஒரு துணை பங்கு தந்தையாக செயலாற்றுவார். ஏதாவது ஒரு வயது முதிர்ந்த ஒரு பங்கு தந்தையிடம் அவர் இருந்து வேலைகளை பார்ப்பார், கடவுளுடைய பணிகளை செய்வார். அதே போல் என்னுடைய வாழ்க்கையிலும் 2015ஆம் ஆண்டிலே குருவானவராய் நான் திடப்படுத்தப்பட்டேன், அபிஷேகம் செய்யப்பட்டேன். அதன் பிறகு எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தார் என்னுடைய ஆயர். ஒரு வயதான ஒரு பங்கு தந்தையிடம் ஒரு சிறிய குருவாக, சின்ன சாமியாராக இருக்க எனக்கு ஆண்டவர் உதவி செய்தார். பிரியமானவர்களே, அவருடைய குணநலங்கள் எனக்கு தெரியாது. ஆனால் வெளிப்படையில் பார்க்கும் பொழுது மிகவும் அமைதியாக இருப்பார், மிகவும் அமைதியாக இருப்பார். யாரையும் எந்த சூழ்நிலையிலும் காயப்படுத்திடக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் அவரிடம் இருக்குமா இல்லாதா என்பதை நமக்கு தெரியாது. ஆனால் அவருடைய பேச்சுகளை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் மிருதுவாக இருக்கும். ஆனால் நாட்கள் போக போக அவரோடு நான் 5 வருடங்கள் இருந்தேன். ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, 5 வருடங்கள் அவரோடு துணை பங்கு தந்தையாக இருந்தேன். காலங்கள் போக போக அவர் என்னை பயன்படுத்துவதை என்னால் அறிந்து கொள்ள முடிந்தது. ஏனென்றால் அவர் ஒரு காரியங்களை சொல்வார், நான் என்ன நினைப்பேன், கிட்டத்தட்ட 30 வருடத்திற்கு மேல அவர் பங்கு தந்தையாக இருக்கின்றார். எனவே நான் அவர் சொல்வதற்கு கீழ்ப்படிந்து அவருடைய பணி, அவர் கொடுக்கக்கூடிய வேலையை செய்வேன் என்று மனதில் உறுதி பூண்டு ஆண்டவரிடம் ஜெபித்துவிட்டு செய்து கொண்டே இருந்தேன். அவரும் எனக்கு வேலைகளை கொடுப்பார், அதை செய்து முடிப்பேன். அவரும் மகிழ்ச்சி அடைந்தார். காலங்கள் போக போக என்ன நடந்தது? கடவுளுக்கு மேல் அவர் மீது நம்பிக்கை வைத்து விட்டேன். இதுதான் நான் செய்த ஒரு பெரிய தவறு. அன்பார்ந்தவர்களே, கடைசி காலகட்டங்களிலே அவர் அங்கிருந்து பணி மாறி இன்னொரு இடத்திற்கு சென்றார். நான் அதே இடத்தில் பொறுப்பு தந்தையாக இருந்தேன். அந்த நேரத்திலே அவர் எனக்கு எதிராக செயலாற்றுவதை என்னால் கண்டுகொள்ள முடிந்தது. அதை கேள்விப்பட்டு மிகவும் மன வருத்தத்தோடு ஏமாந்த ஒரு நிலைமையிலே தெருவில் நின்றேன். அதன் பிறகுதான் நான் யோசித்து பார்த்தேன், என் ஆண்டவரை விட்டு எவ்வளவு தூரம் நான் சென்று விட்டேன் என்று சொல்லி அவரிடம் கடந்து வந்து மன்னிப்பு கேட்டு இனி எந்த மனிதன் மீதும் நம்பிக்கை வைக்க மாட்டேன் என்று உறுதி பூண்டு இந்த நாள் வரை என் ஆண்டவர் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து ஏமாற்றவர்கள் ஏமாற்றட்டும், அதற்குரிய பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவருடன் ஜெபித்துவிட்டு நான் அவருடைய பணியை நான் செய்கின்றேன். இது ஒரு அனுபவம் என்னுடைய வாழ்க்கையில் உள்ளதை நான் பகிர்ந்திருக்கின்றேன். இது ஒரு உண்மையான சம்பவம். இதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆயிரக்கணக்கான உண்மையான சம்பவங்கள் இருக்கும். அதையெல்லாம் நினைத்து பாருங்கள். நீங்கள் யார் மீதால் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அவர் வழியாகவே சாத்தான் உங்களை அழித்து கொண்டு இருப்பான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தீத்து 2வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். யாரும் உன்னை தாழ்வாக மதிப்பிட இடம் அளித்து விடாதே என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் ஆண்டவருடைய ஆத்துமா நமக்குள் இருக்கின்றது, கடவுளுடைய சாயலாக நாம் இருக்கின்றோம். எனவே எந்த மனிதரெல்லாம் உங்களை தாழ்வாக மதிப்பிடுகிறார்களோ அந்த இடத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது. அவர்களோடு நீங்கள் தொடர்ந்து நல்ல அவரை நம்பி சென்று நல்ல ஒரு உறவை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் ஏதாவது நேரம் வரும் பொழுது அவர் உண்மையிலே உங்களுக்கு எதிராக செயல்பட்டு உங்களை காட்டிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து விடுவார். கவனமாக இருக்க வேண்டும். எனவே தான் இந்த நாளிலே சீராக் 30வது அதிகாரம் 24வது இறை வார்த்தை வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டு இருக்கின்றது, பொறாமையும் சீற்றமும் உன் வாழ்வை குறைக்கும், கவலை உரிய காலத்திற்கு முன்பே முதுமையை வருவிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அநேக பேர் சொல்லுவார்கள், ஃபாதர் உங்களை பார்க்கும்போது இளமையா இருக்குது, ஆனால் உங்க முடியெல்லாம் நரைச்சி போச்சு அப்படின்னு சொல்லி நான் அதிகமாக சொல்வது உண்டு. அதிகமாய் கவலைப்பட்டதினால் எனக்கு என்னுடைய முடிகள் எல்லாம் போய்விட்டது, நரைத்து போய்விட்டது என்று அவர்களிடம் ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே சொல்லக்கூடிய பழக்கம் எனக்கு உண்டு. ஆம் அன்பார்ந்தவர்களே, மற்றவர்கள் இவர்கள் இவ்வாறு செய்து விட்டார்களே என்று நாம் கவலைப்படக்கூடிய நேரத்திலே, என்னை ஏமாற்றி விட்டார்களே என்று சொல்லி கவலைப்படக்கூடிய நேரத்திலே உண்மையிலே நம்முடைய வாழ்நாள் குறைந்து போகும் என்பதையும் நீங்கள் இந்த நாளில் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் ஒரு கட்டளையாக இந்த நாளில் சொல்லுகின்றார். சீராக் 32வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில், சிக்கலான வழிதனிலே போகாதே, ஒரே கல் மீது இருமுறை தடுக்கி விழாதே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரே ஒரு காரியத்தை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே அறைந்தார்கள். அவர் உயிர் தெழுந்த பிறகு யாரெல்லாம் அவரை அறைந்தார்களோ, கல்வாரி சிலுவையில் கொன்றார்களோ, அவர்களிடம் அவர் போகவில்லை. அவர் தன்னுடைய சீடர்களை தேடி போனார். அன்பார்ந்தவர்களே, ஏற்கனவே நீங்கள் ஒரு கல்லில் தடுக்கி விழுந்திருக்கலாம். அதே கல்லில் மீண்டும் தடுக்காதீர்கள். அந்த கல்லை எடுத்து தூரே போட்டுவிட்டு ஆண்டவரிடம் கடந்து வாருங்கள். நம்மை ஏமாற்றாத ஒரே ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே இந்த நாளில் வாழ்க்கையை வீணாக்காதபடி, மற்றவர் மீது நம்பிக்கை வைக்காதபடி நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் ஜெபித்து அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக யாரெல்லாம் உங்களை ஏமாற்றினார்களோ அவர்களை நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து மன்றாடுங்கள்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே ஏமாந்து போகாதே, எச்சரிக்கையாக இரு என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து உமது வார்த்தையின்படி எங்களை தேற்றி எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொறாமையும் சீற்றத்தையும் அப்புறப்படுத்தி விழுந்த இடத்திலே மீண்டும் விழாதே என்று கற்றுக் கொடுத்து யாரும் உன்னை தாழ்வாக மதித்துவிடக் கூடாது என்பதையும் சொல்லிக் கொடுத்து உமக்கு முன்பாக ஏற்புடைய ஒரு மகனாக மகளாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. இதுவரை எங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கி இருந்திருக்கின்றோம், ஏமாந்து போய் இருக்கின்றோம் ஆண்டவரே, உண்மையற்றவர்களாக வாழ்ந்திருக்கின்றோம், எச்சரிக்கையாய் இல்லாமல் நாங்கள் இந்த உலகத்திலே அலைந்து திரிந்திருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் எங்களை ஏமாற்றினார்களோ அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை தொடும் அப்பா, அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து அவர்களும் ஏமாந்து போகாதபடி இருக்க என் ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் அவர்களோடு தங்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். ஆண்டவர் அவருடைய திட்டத்தை அழகாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். எனவே ஏமாந்து போகாதவாறு எச்சரிக்கையாக வாழ்வோம். ஆண்டவரை மட்டும் நம்புவோம். யாரும் தாழ்வாக நம்மளை மதிப்பிடக்கூடிய இடத்தில் இல்லாமல் ஆண்டவரிடம் வந்து அவர்களுக்காக ஜெபித்து அந்த இடத்தை மீண்டும் நாம் போய் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு ஏமாந்து போய்விடாதபடி வாழ்வோம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.